Welcome to my YouTube channel Kolam to Kozhambu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. ரொம்பவே ஃபேட் அவுட் ஆகிட்டுருக்க பாரம்பரியமான ரெசிபியில் ஒன்று தான் இந்த Tavaladai. இது எப்படி செய்யலாம், எவ்வளோ சிம்பிளாக செய்யலான்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இதோட பேர் காரணம் ரொம்பவே ஃபன்னியாக தாங்க இருக்கும். இந்த அடையோட சர்ஃபேஸ் வந்து தவளையோடைய ஸ்கின் மாதிரி இருக்கிறதுனால தான் இதை தவளடைன்னு கூப்பிடுறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பாரம்பரிய ரெசிபிஸ் பலவற்றை நீங்கள் பார்க்குறதுக்கு ஏதுவாக இருக்கும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ரெசிபியை செய்யணுன்னா முன்ன நைட்டே இதை நம்ம ஊற வச்சுக்கணும். நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக ஒரு அழகுக்கு சமங்க. முதல்ல நான் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு புழுங்கல் அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பச்சரிசியும் எடுத்துக்கணுங்க. ஸோ அதனால் பச்சரிசியும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் அளவுக்கு இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணு கிளாஸ் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே அரை கிளாஸ் அளவுக்கு உளுத்தம் பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ரின்ஸ் பண்ணி க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ண பிறகு சமையலுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியே நம்ம இதில் ஆட் பண்ணி ஊற வச்சிடலாம். ஓவர் நைட் ஊறி இருக்குங்க. இந்த அரிசிலையும் பருப்புலையும் தண்ணி நல்லா ஊறிடுங்க. அதனால கொஞ்சம் எக்ஸஸாக தண்ணி வச்சுக்கிறது நல்லது. இப்போ மார்னிங் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா பருப்பும் அரிசியும் ஊறி இருக்கு. இதை நம்ம அரைக்கிறதுக்கு தயாராக இருக்குங்க. இது கூட சேர்த்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு முடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். அதாவது ஃபுல் தேங்காய் எடுத்திருக்கேங்க. அது கூடவே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கலாம். அடுத்ததாக தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் எடுத்திருக்கேன். நான் கம்மி குவான்டிட்டியில் செய்கிறதுனால மிக்ஸி ஜார்லேயே அரைச்சிக்கிறேங்க. நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டியில் செய்யணுன்னா இதில் கிரைண்டரில் கூட நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காவை நான் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக காஞ்ச மிளகாவையும் இது கூடயே ஆட் பண்ணி அரைச்சிக்கிறேங்க. தேங்காய் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் லைட்டாக கொர கொரந்தாங்க இருக்கும். இந்த பதத்துக்கு அரைச்சாலே ஓகே தான். இதை நான் இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுலேயே நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சிக்கிறேங்க.
இந்த அரிசி பருப்பு அரைச்சதையுமே நான் அதே பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவுமே சமையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை ரொம்ப தண்ணியாக கரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அடை மாவு கன்சிஸ்டன்சிக்கே நம்ம கரைச்சிக்கலாம். நான் தாளிக்கிறதுக்காக ஒரு குட்டி கடாய் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்திருக்க எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம்பருப்பை முதல்ல இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உளுத்தம்பருப்பு லைட்டாக பொரிஞ்சாப்புல ஆன பிறகு கூடவே கடலை பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற கடுகையும் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுப்பட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெருங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி அதை கட்டி போக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிறோங்க. இப்போ இந்த தாளிச்ச பருப்பை நான் மாவுலேயே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இதை இந்த சூடான எண்ணெயோடைய மாவில் கலந்து விட்டாவே நல்லா இருக்குங்க. இப்போ அடையை சுட்டு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி குழியான கடாய் ஒன்று குட்டியாக எடுத்திருக்கேங்க. அதில் நல்லா எண்ணெயை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போது நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவை இதில் ஊற்றிக்கிறேங்க. மாவை தேய்ச்சி பரப்பி விடணும்னு அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயிலேயே அது பொரிஞ்சு வரா மாதிரி இருக்கணும். இப்போது ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு இதை மூடி வச்சு வேக வைக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் திருப்பி விட்டுக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு ஓடு மாதிரி நல்லா பஃபியாக வெந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப எம்மியாக இருக்குல்ல. இப்போ அதோடைய இன்னொரு சைடும் வேகட்டும். இப்போது நம்ம இதே மாவு கூட Dosai தவாவில் கூட ஊற்றி Dosai மாதிரி சுட்டு கூட எடுத்துக்கலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். பார்த்திங்கன்னா நம்ம அடை ரெண்டு சைடும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இதில் இருக்கிற தேங்காய் பருப்பு எல்லாமே நல்லா புரிஞ்சு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஹெல்த்தி ரெசிபிங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கிற மாதிரி நம்ம இது குழிப்பணிக்காரத்தில் தட்டில் கூட ஊற்றி எடுத்துக்கலாங்க. முதல்ல குழிப்பணிக்கார தட்டில் ஒரு பாதி அளவுக்கு டிப் ஆகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு அதுக்கு மேலேயே இந்த மாவை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் எண்ணெயிலேயே பொரிஞ்சு ரொம்பவே கிறிஸ்பியாக வருங்க. ஒரு சைடு செவந்த பிறகு இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா கிறிஸ்பியாக செவந்த பிறகு நம்ம இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த ஒரே மாவுலேயே மூணு விதமாக நான் சுட்டு எடுத்திருக்கேங்க. ரொம்பவே எம்மியான ஹெல்த்தியான Thavalaiadai ரெடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் இன்னும் இந்த Kolam to Kozhambu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Until then, tata, bye.